எம்மா பிள்ளைங்களா, எம்மா பிள்ளைங்களா, மேல இருந்துகிட்டு சத்தம் கொடுக்காளுவளா? எடி கூப்பிடுதாங்களா? ஏ தேன்மொழி, தேன்மொழி, இப்ப நான் மேல வந்தேன் உங்க மூணு பேருமே ஓட விட்டு அடிச்சு விடுவேன். என்ன இவ்வளவு கத்து கத்து சத்தம் கொடுக்காளுவளான்னு பாரு. தேன்மொழி, ஆதிரா, சப்பா, ஏ ஆனந்தி, சப்பா, ஏ செமவாலி, இவ்வளவு என்னன்னு கேளு.
எதுக்கு தமிழ் கத்திட்டு கிடக்க?
இதுல மூணு பேரும் மேல கிடக்கால நினைக்க சத்தமே கொடுக்க மாட்டேங்காளுவே. வீட்ல எல்லாரும் வந்தாச்சு, வந்து என்னன்னு பார்க்காளுவளான்னு பாரு. ஏ ஆனந்தி,
ஆனந்தின்னு மனசுக்குள்ள கூப்பிட்டாலே வந்துருவாள, அவளுமே சத்தம் கொடுக்க மாட்டேங்கிறா.
மூணு பேரும் விளையாண்டுட்டு கிடக்காளுவே நினைக்க.
ஆனந்தி, எம்மா ஆனந்தி. இல்ல தமிழ், அவள மேல இல்ல. இருந்திருந்தா இதுக்கு சத்தம் கொடுத்துருப்பாளுவல.
வேற எங்க போயிருப்பாளுவே?
ஆஹா, மேல இருந்தா இதுக்குள்ள சத்தம் கொடுத்துருப்பாளுவல. இந்த விறகள்ளி போட்டிருப்போமே, அந்த ரூம்ல இருந்தாலும் இருப்பாளுவ. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி நீ அங்க பாரு, நான் அத்தை ரூம்ல இருக்காளான்னு பாத்துட்டு வரேன்.
எம்மா ஆனந்தி, ஆதிரா, என்ன சத்தம் கொடுக்க மாட்டேங்காளுவ?
எடி அவள அங்க இருக்காளுவளா?
இல்லையே தமிழே.
இரு, யார் ரூம்ல கண்டு இருக்காளுவளான்னு பாத்துட்டு வரேன்.
நீ உன் ரூம்ல பாரு, நான் எங்க ரூம்ல இருக்காளுவான்னு பார்த்துட்டு வரேன்.
இங்க இல்லையே. இல்லையே, வீட்ல தானே இருந்தாளுவே. இங்கேயும் இல்லையே.
தமிழ் அங்கேயும் இல்ல.
இங்கேயும் இல்லையடி. அப்படி எங்கிட்டி போனாலுவே?
அத்தைட்ட கேட்டு பாத்தியா?
அடி, இப்பதானே எல்லாருமே இந்த இடத்துல நின்னோம். அப்புறம் அவள காணுமே. கிஷோர் கூட கேட்டான் தேன்மொழி எங்கன்னு.
அப்ப அவன் பார்க்காம டூட்டி கிளம்பிட்டானா?
அவன் என்கிட்ட எதுவும் சொல்லலையாவே. அவளை பார்க்காம போக மாட்டாங்கல்ல.
வேற எங்க போக மாட்டாள், போக கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்குதே.
என்னக்கா, நம்ம வீடு இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்குது.
ஏ மீனா குட்டி.
ஆ, என்னக்கா?
ஆதிரா, தேன்மொழி, ஆனந்தி எல்லாரும் கடைக்கு வந்தாளுவலா?
இல்லையக்கா, நானும் குமார் தான் இருந்தோம். அவ இப்ப கடையை பார்க்காம நான் வீட்டுக்கு வந்தேன். இல்லையே, அங்க வரலையா? வீட்லயே காணுமே. அப்படி எங்கேயும் போக மாட்டாளுக்கா? அவ தேன்மொழி இப்ப புக்கு கைமா தானே இருப்பா. ஒருவேளை புக்கு தான் வாங்க போயிட்டாளோ? ஆ ஆமாக்கா, 3 மணி போல தேன்மொழி போன போட்டா. நோட்டு வேணும் இருக்கான்னு கேட்டா, நான் ஸ்டாக் இல்லைன்னு சொன்னேன். சரி பரவாயில்லன்னு போன் வச்சுட்டாளே.
தமிழே, இது நோட்டுக்கிட்டு வாங்க போயிட்டாலே என்னமோ.
அப்பனாலும் 3 நேரமா போனாலுவே. அக்கா, அதான் 3 நேரத்தை வெளியில போகணும்னு சொல்லி வச்சிருக்கிறேன். அது எப்படிக்கா போனாலுவே? ஏக்கா போன் அடிக்கும் போது மணி 3 மணி.
தமிழ், மணி 6 மணி ஆகுது தமிழே.
என்னடி இவள யார்கிட்ட போ சொன்னா?
அப்புறம் மூணு பேரும் எப்படி ஒன்னா போனாலுவே?
அக்கா, வீட்ல எல்லாரும் சொல்லுங்கக்கா. வீட்ல இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், எது பிரச்சனை ஏற்படாது. நம்ம வேற கவனிக்காம இருந்திருக்கோம். அக்கா, நம்ம இப்பதானக்கா வாரோம். வீட்ல அத்தை தான்க்கா இருந்தாங்க.
ஏ, நாங்க வந்து 2 மணி நேரம் ஆகுது.
2 மணி நேரம் ஆகுதா? அப்ப நீங்க 2 மணி நேரம் கவனிக்காம இருந்தீங்க. எங்க மேல உட்கார்ந்து ஆட்ட அடிச்சிட்டு இருக்காலும் நினைச்சுக்கிட்டோம். என்னக்கா சொல்றீங்க?
அது இல்ல மீனா குட்டி, எப்பவும் வந்தாலும் அவளால பாப்பேன். இன்னைக்கு மதனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குல்ல, அத பத்தி பேசிட்டு இருந்தோம், சிரிச்சிட்டு இருந்தோமா, அதுல மறந்துட்டோம்.
அக்கா, இப்ப என்னக்கா பண்ண? இப்ப எல்லாரும் நம்ம மேல தான் கோபப்படுவாங்க. வீட்ல 3 பேர் இருந்தோம். சரி சரி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. எங்க என்ன அண்ணாச்சி கடை தானே போயிருப்பாள்ல, நான் போய் பார்த்துட்டு வரேன். அக்கா, ஒருவேளை ஆதிரா அந்த பழைய வீட்டுக்கு எதுவும் கூட்டு போயிருப்பாளோ? இதான் நான் தங்கி இருந்த வீடு அப்படின்னு எதுவும் காட்ட போயிருப்பாளோ?
சரி, அப்போ நீ அண்ணாச்சி கடைக்கு போ, நான் அந்த பழைய வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏக்கா, இவ ஆதிரா வரல பொண்ணு தேடி தேடி போயிருப்பாளோ? பொண்ணு தேடி வைப்பாங்க இல்லையே. ஏக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. ஏக்கா, ஏற்கனவே இந்த விக்ரம் நம்ம குடும்பத்தை குய் வச்சிட்டு இருக்கான். நம்ம வீட்டு பிள்ளைல தூக்கிட்டு போய் கொடுமைப்படுத்தலான்னு காத்துட்டு இருக்கான். ஏக்கா, ஒரு திருப்பு தூக்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம வெளியில தலை காட்ட முடியாதுக்கா. ஏக்கா, அவ்வளவுதான்க்கா, தூக்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்க, ஒண்ணுமே செய்ய முடியாதுக்கா.
இல்ல, நீ ஏன் பயம் காட்டுத?
இல்லக்கா, அவன் அப்படிதான்க்கா சவால் விட்டுருக்கானுவ. நம்ம வீட்டு பொம்பளைங்களை தூக்குவேன்னு. ஏற்கனவே அவனுக்கு ஆனந்தி மேல ஒரு கண்ணு. ஆனந்தி அவன் பொண்ணு பார்க்க போய் நாம நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கோம். இப்ப அவன் எவ்வளவு கோவத்துல இருப்பான். இதான் சந்தர்ப்பம்னு தூக்கிட்டு போயிட்டாமன்னா. அப்பெல்லாம் இருக்காது, நீ பயம் காட்டாத. அக்கா, அது மட்டும் இல்ல, ஆதிரா இன்ன வரைக்கும் யாருன்னு அவனுக்கு தெரியாது. தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்கக்கா. அது மட்டும் இல்ல, அந்த விக்ரம நம்ம தேன்மொழி செருப்பால அடிச்சிருக்கா. ஏக்கா, அவனை வன்மம் தீக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கானே இந்த நேரம் பார்த்து. சரி, மீனாவை கூப்பிடு. மீனா, மீனா. என்ன 3 பேரும் திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கீங்களே, எதுக்கு? எடி, நீ தேன்மொழி ஆதிரா ஆனந்திய பார்த்த? நானே உங்களுக்கு தானே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுல மாமியார் தான் இருந்தாவ. அத்தையும் வெளியில போயிட்டு. ஏன் என்ன ஆச்சுது? ஏன் அவள் எங்க?
இட்டி, வீடு முழுக்க தேடிட்டோம் டி,
வீடு முழுக்க தேடினீங்களா? ஏன் என்னாச்சுது?
காணோம் டி.
காணுமா? சே சே, ஆனந்திலாம் வீட்டு வாசலுக்கு கூட போக மாட்டாளே. அவன் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிருக்கானே. அவன் எவ்வளவு கோவத்துல சொல்லிட்டு போனா வாசலுக்கு கூட வரக்கூடாதுன்னு. அவன் அவன் பேச்ச மீற மாட்டாளே.
இல்ல, நிஜமாவே ஆனந்தியும் காணல டி.
பாரு, விளையாடாதீங்க, நல்லா தேடி பாருங்க. விக்கிய பத்தி தெரியும்ல. ஆ தேன்மொழி அவளும் காணும். சரி ஆதிரா அவளையும் காணுமா? ஆதிராக்கு பெறவாசல விட்டாலே வீட்டுக்கு வர தெரியாது. அதனால வேற எங்கேயும் போயிருக்க மாட்டாள. நம்ம தோட்டத்துக்கு தான் போயிருக்காளோ என்னமா? தோட்டத்துல போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இல்ல சரி, மாமியார் எங்கேயும் கூட்டு போயிருக்காளான்னு கேளுங்க.
ஏமா தமிழே
போச்சு.
பயமா இருக்கு. சரி பதறாத, கேளு. அத்தை.
ஏன் பிள்ளைலாம் பதட்டமா நிக்கீங்களே, ஏன் எதுக்கு? சரி ஆதிரா எங்க?
மாமியாரே.
என்ன தங்க?
வீட்ல தான் 3 பேரையும் காணுமா.
என்ன 3 பேரும் காணுமா? என்ன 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 பேசுறீங்க, எனக்கு புரியல.
அத்தை, இவங்க 3 பேரையும் காணுத்த.
எங்கம்மா போவாங்க? வீட்டுல தான் இருப்பாங்க, வேற எங்க போவாளுவ? நம்ம எல்லாம் வீட்டுல தானே இருக்கோம். நம்ம எல்லாருமே வீட்டுக்கு வந்தா ரொம்ப நேரம் ஆகுதே.
அத்தை, அதுக்கு முன்னாடி இருந்தே அவள காணும்.
ஏம்மா என்னம்மா சொல்றீங்க? நம்ம வந்து 2 மணி நேரம் ஆகுதே.
நாங்க எப்பவும் வந்தோன்னு பாப்போம், இன்னைக்கு பார்க்கலத்த. ஆனா மதன்லாம் வந்திருந்தாங்களா, அதுல கவனம் செலுத்தினால இவ்வளவு கவனிக்கல.
ஏம்மா அப்படி எங்க போக மாட்டாங்கம்மா.
ஆமா தமிழ், எங்க தூங்கிட்டு இருக்காங்களான்னு பாரு.
எல்லா ரூம்லயும் பாத்துட்டோம்.
இல்லம்மா அப்படி எங்கேயும் போயிருக்க மாட்டாங்களே.
அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாருங்க கிடையவும் கிடையாது.
ஏம்மா அவ தேன்மொழி நோட்டை வாங்கும் ஞாபகத்துக்கு.
சரி,
ஒத்தையில கடைக்கு போனா நான் அவசரமா வெளியில கிளம்பிட்டு இருந்தேன், ஒத்தையில போக கூடாதுன்னு, அதனால இவங்க ரெண்டு பேரும் கூட்டு போயிருக்காளோ.
அவ அண்ணாச்சி கடையை தவிர எங்கேயும் போக மாட்டாத்த. அப்படி இருக்கும்போது 2 மணி நேரம் எப்படி
கூட தான் இருக்கும்.
சரி ஒத்தர அண்ணாச்சி கிளம்பி கேளுங்க, ஒத்தி தெக்குட்டுக்கு போங்க.
நான் மாமனார் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அது அவளுக்கு தெரியாதே.
அவ மோப்பம் பிடிச்சு போயினாலும் போயிருப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன். டேய் தருண், கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போயேன். சீக்கிரம், இங்கதான் நிக்கியா? சீக்கிரம் உள்ள வா, உள்ள வா. சரி சரி, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
என்ன மீனாக்கா?
தேன்மொழி உனக்கு எதுவும் போன் என்ன அடிச்சா?
இல்லையக்கா, காலையில அடிச்சாதான், அதுக்கப்புறம் அடிக்கலையே.
நோட்டது வேணும்னு உனக்கு போன் அடிச்சாளா?
இல்லையக்கா, போன் எதுவும் அடிக்கலையே, காலையில பார்த்தல அதான்.
சரிடா, இவ்வளவு 3 ஏரியும் காணோம்.
ஓ, என்னக்கா அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கீங்க?
கத்தாதே, வீட்டுல இன்னும் யாருக்கும் தெரியாது. ஆம்பளைங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாங்க. டேய், ஒரு எட்டு நம்ம தெருலாம் பார்த்துட்டு வந்துருவியா? அவ தேன்மொழி புதுசா ஒரு பிள்ளைகிட்ட பழக்கம் தெரியுமா? அந்த வீட்டை நைஸ் எட்டி பார்த்துட்டு வா. அப்புறம் நம்ம தெருல எதுவும் ஃபங்க்ஷன் எதுவும் இருக்கான்னு பாரு. அப்படி பார்த்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வா. 2 மணி நேரமா காணுமா?
என்னக்கா சொல்லிட்டு இருக்கீங்க? இப்ப நமக்கு நேரம் சரியில்லைன்னு தெரியல அக்கா. அப்போனாலும் இவங்க 3 பேரும் ரொம்ப புத்திசாலிதான்க்கா. அப்படி 3 பேரும் ஒன்னா போயிருக்கனால எதுவும் நடந்திருக்காது.
3 பேரும் ஒன்னா போயிருந்தா ஒண்ணும் நடக்காது. ஒருவேளை 3 பேரும் ஒன்னா போகலனா?
ஏக்கா, அத வீட்டுல எல்லாருக்குமே சொல்லிருக்கலாம்ல.
நாங்க மேல உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காளோன்னு நினைச்சுக்கிட்டோம்டா.
சரிக்கா, நான் ஊருக்குள்ள போய் பாத்துட்டு வரேன்.
யாருக்கும் தெரிய வேண்டாம், புரியுதா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன்க்கா.
ஐயோ, இப்ப பார்த்து விக்கி வேற அங்க இல்ல. அவ காணலன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான். என்ன பண்ண? பொண்ணு தெரியும் வெளியில வர முடியாது. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏம்மா பேசாம கிசட்ட போன போட்டு விஷயத்த சொல்லுங்கம்மா.
சொல்லுது பிரச்சனை இல்ல மாமியாரே.
நமக்கே சந்தேகம் விக்ரம் மேல திரும்புது. கிஷோரி எடுத்தனா விக்ரம் தான் சண்டை போடுவான். ஒருவேளை விக்ரமுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைகள் காணாம போனதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லைன்னா இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு வச்சு பழி வாங்கிருவான். இல்ல ஒருவேளை நம்ம வீட்டு பிள்ளைகளை அவன் தான் கடத்திட்டு போயிருந்தா இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு நம்மள அவன் கால விழ வச்சிருவான். கொஞ்சம் நிதானமா தான் இருக்கணும். யாருக்கும் தெரிய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
எப்படி
எப்படினாலும் வெளியில வந்துதானே ஆகணும். அவனும் மூடி மறைக்க முடியாதே. அது வரைக்கும் நம்ம வீட்டு ஆட்களை எப்படி சமாளிக்க முடியும்? நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஏதாவது ஆயிட்டுனா? ஒண்ணும் ஆகாது, பயப்படாம இரு. நாளைக்கு தான் விக்கி வருவான். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும்.
நாளைக்கு வரைக்கும் நம்ம வீட்டு பிள்ளைகள ஏடி என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
இப்ப என்ன நடந்தது யாருன்னே நமக்கு தெரியாது. நம்மள அவசரப்பட்டு எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா இது பிள்ளைங்க வாழ்க்கை. வேலைக்குன்னு கேவலப்படுத்திடுவான். பண்ணாதது கூட பண்ணிட்டேன்னு சொல்லிட்டா வாழ்க்கையே போச்சுது. கொஞ்சம் நிதானமாவே இருங்க. நான் சொல்ற மாதிரிலாம் பண்ணுங்க. ஒருவேளை நம்மகிட்ட பிள்ளைகளே அங்க இருந்ததுன்னா காப்பாத்திரலாம். ஒருவேளை அங்க இல்லாம வேற நமக்கு வேற எதிரி யாரு இருக்கா?
அப்படிதானே நாமளும் நினைச்சோம். ஆனா நான் பார்த்தல, இதே மாதிரி இன்னும் கண்ணுக்கு தெரியாம எத்தனை இருக்குதோ.
நல்லது செஞ்சாலே பகை தானே. விடுங்க, பாத்துக்கலாம். சரி, இதை நான் எப்படி கண்டு பண்ணேன்னு பாத்துக்கிறேன். நீங்க அமைதலா இருங்க. சரி, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல மட்டும் சும்மா கேஷ்ல போய் தேடிட்டு வாங்க போங்க. இருட்டதுக்குள்ள நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கு வரணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும் சொல்லு? நம்மளும் மனுஷங்க தானே, முயற்சி பண்ணுவோம். இந்த மானம் போயிரும் மரியாதை போயிரும்னா பயப்படக்கூடாது. அதுதான் நம்ம சோர்வடைய வைக்கும். ஒரு மண்ணும் கிடையாது, பாத்துக்கலாம்.
சரிதான், நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு எதுவும் ஆகாதுன்னு தைரியமா தேடுவோம்.
7 மணி வரைக்கும் தேடுங்க. அதுக்கப்புறம் கிடைக்கலன்னா கிஷோருக்கு எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிருங்க, சரியா? சரிடி.
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மதனே. இன்னைக்கு பாருங்க, நம்ம செம ஜாலியா இருக்கும். ஆமா மதனே, இன்னைக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். என்ன வேணாலும் பண்ணுவோம், நான் ரெடி தான். வேற என்ன? பாருங்க, நான் சொல்ற இடத்துக்கு நம்ம எல்லாரும் போவோம். செமையா என்ஜாய் பண்றோம். என்னைக்கு டியூட்டில ஜாயின் பண்ண போறீங்க? 2 நாள். அந்த 2 நாள் லீவு தான். அப்ப என்ன, எல்லாரும் லீவ் எடுத்துருவோம். மத போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க. ஆமாமா, போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க. இல்ல நம்ம வீட்டுல இருந்து போன் அடிச்சு வாங்கன்னு கூப்பிட்டுருவாங்க. அவசரத்துக்கு யாராவது போன் அடிச்சா இப்ப இதுக்கு நமக்கு அடிக்க போறாங்க? அதான் அவ்வளவு பேர் வீட்டுல தானே இருக்காங்க, பிரச்சனை இல்ல. அப்படியே நல்ல கிசோ இருக்கான், பிறவு என்ன? சரி, எங்க போலாம்? சூப்பரா என்ஜாய் பண்ணணும். பக்கத்துல என்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது? இப்போ ஊட்டிக்கு போனா கரெக்டா இருக்கும், செமையா இருக்கும். போயிருவோமா ஊட்டிக்கா? மதனே, இத்தனை வருஷம் உங்க கூட வேலை பார்த்திருக்கேன். இனி நீங்க என் கூட வேலை பார்க்க மாட்டீங்க. அப்புறம் நீங்க தனியா போயிருவீங்க. அப்புறம் எனக்கு எப்படி இருக்கும்? இந்த 2 நாள் உங்க கூட இருக்கும் போல இருக்கு. பிளீஸ். சரி, நம்ம எங்கேயா போலாம். ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு நாங்க 3 பேர் மட்டும் தான் போறோம். நல்லா என்ஜாய் பண்றோம், ஜாலியா இருக்கும். வீட்டை பக்கம் வாரோம். அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு போன் அடிச்சு சொல்லிக்கலாம். அது வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க. ஆமா, அங்க போனதுக்கு அப்புறம் வேலை விஷயமா வந்தோமா, ஒரு நாள் கழிச்சுதான் வருவோம்னு சொல்லிக்கிடுவோம். எப்படி? ஆனா நம்ம பிள்ளைகள் தேடுமே, 2 நாள் தானே, வீட்டுல இருக்காங்க, சமாளிச்சுக்கிடுவாங்க மதனே. சரி கிளம்புங்க, ஜாலியா போறோம்.
ஏ மதனு, நம்ம ஜீப்ல போவோம், கரெக்டா இருக்கும். உங்க ஆசை தான் என் ஆசை, எப்படி வேணாலும் போவோம்.
உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதே. அபிராமியே தாலாட்டு சாமியே, நான் தானே தெரியுமா உனக்கு புரியுமா? மனித உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. செம ஜாலியா இருக்குல்ல? சூப்பர். ச்சே, இவ்வளவு நாள் இதை மிஸ் பண்ணிட்டேமே. இனி மாசத்துல ஒரு திருப்பு நாம இப்படிதான் இருக்கணும். கண்டிப்பா சரி சார்.
இந்த மூணு பயவுலையில எங்க போச்சுன்னு தெரியலையே. மூணு பேர் போனும் சுவிட்ச் ஆஃப். அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்க போனாங்க? ஒருவேளை இந்த பிள்ளைகளையும் கூட்டிட்டு போயிட்டாங்களோ? ஏதாவது பார்ட்டி கட்டி கேட்டிருப்பாள்வ, அதான் ஐஸ்கிரீம் ஏதாவது சாப்பிட கூட்டு போயிருப்பாங்களோ? அப்படி கூட்டு போனா சொல்லிட்டு கூட்டு போவாங்களே. சரி, பக்கத்துல தானே கூட்டு போயிருப்பாங்களா? இவன் அதுக்கு முன்னாடி எந்த காணும்னு சொன்னாலுவல. அதுக்கு முன்னாடி காணும்னா என்ன ஒரே குழப்பமா இருக்குதே. சரி, அண்ணாச்சி கடையிலே பார்த்துட்டு வருவோம். ஏ மீனா, என்ன அண்ணாச்சி கடையில நிக்காலல என்ன? அது ஏன் கேட்க, அண்ணாச்சி கடை திறந்து போட்டு எங்க போயிட்டாங்களாம். அவிய பொண்டாட்டி ஒரே அறுத்து கிழிச்சிட்டு நிக்காவ. அண்ணாச்சி கடையை விட்டு எங்கேயும் போக மாட்டாரே. அப்ப கடையில யாரு இருந்தா? அவிய பொண்டாட்டி தான் இருந்தாவ. ஒரே அறுத்து கிழிச்சிட்டு கிடக்காவ, எங்க போனாருன்னு தெரியலனே. கடை திறந்து போட்டு போயிருக்காராம். எங்க வீட்டு பிள்ளைங்க வந்தாங்களான்னு வீட்டை கேட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் இல்லையம்மான்னு சொன்னாவ. அண்ணாச்சியே காணுமா? கடை திறந்து போட்டு போனதா சொன்னாவளோ? ஆமா. எவ்வளவு நேரம் கேட்டியா? அத கேட்கலையே. ஓடி போய் கேட்டு வா, எவ்வளவு நேரமா கடை திறந்து கிடந்துன்னு கேளு. சரி, நான் ஓடி போய் கேட்டுட்டு வரேன். அண்ணாச்சி உசுறு போனா கூட கடையில தான் போகணும்னு நினைக்கிறவரு. அப்படி இருக்கும் போதே கடையை விட்டுட்டு எங்க போனாரு? அப்படியேனாலும் அப்படியேவா போட்டுட்டு போயிருப்பாரு? கடை சாத்தி தானே போட்டு போயிருக்கணும். என்னமோ இடிக்கிற. அண்ணாச்சி பாரு. என்ன அது 3 மணி நேரம் ஆகுதான்.